ஹாய் ஹலோ எவ்ரிஒன், அனைவருக்கும் வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி அடைஞ்ச ஏகேடி பற்றி இந்தியாவை சேர்ந்த நண்பர் அவர் என்கிட்ட கேட்டிருந்தார். நம்மட சேனலில் உள்ள கண்டென்ட்டுக்கும் அரசியல் சம்பந்தமான செய்திகளுக்கும் சம்மந்தம் இல்லாட்டி இந்த இடத்துல கொஞ்சம் சில விஷயங்களை பேசியாகணும். அதுக்காக அந்த வீடியோ. ஏகேடி தற்போது இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு அபார வெற்றி அடைஞ்சுள்ளார். தேர்தல் மேடைகளை ரட்ட அனுரட்ட என்று அவர்களின் குழுக்களால் வெளியிடப்பட்ட கோஷங்கள் இன்று உண்மையாகியுள்ளது. ஏகேடி எனும் Anura kumara Disanayake அவர்களின் எதிர்கால திட்டத்தில் விவசாய திட்டமே மிக முக்கியமான திட்டமாக உள்ளது. நம்முடைய சேனலும் விவசாய சேனல் என்பதால் சற்று ஏகேடி பற்றி பேசுவோம்னு தான் முடிவெடுத்தேன். Anura kumara Disanayake அவர்கள் 1968ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 24ஆம் தேதி இலங்கையில் மாத்தளையில் உள்ள கலேவல பகுதியில் ஒரு விவசாய குடும்பத்தில் தான் பிறக்காரு. பின்னர் தன்னுடைய கல்வியை தம்புத்துகம என கிராமத்தில் தொடர்கிறார். அது உயர் கல்வியை தம்புத்துகம மத்திய கல்லூரியில் கல்வி கற்று முதல் மாணவனாக அந்த பாடசாலையிலிருந்து அரசு பல்கலைக்கழகத்துக்கு தெரிவாகிறாருங்க. 1992ஆம் ஆண்டு பல்கலைக்கழகம் சென்ற ஏகேடி 1995ஆம் ஆண்டு பேச்சுலர் ஆஃப் பிசிக்கல் சயின்ஸ் எனும் பட்டத்தை பெற்று வெளியாகிறாருங்க. நான் பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் போது அந்த நேரமே மாணவ கூட்டமைப்புக்கு தலைவனாக காணப்பட்டிருக்காரு. இது அவருக்கு அரசியலில் நுழைய ஆர்வத்தை தூண்டியிருக்கு. பல்கலைக்கழக படிப்பு முடிவடைந்தது ஜேவிபி எனும் மக்கள் விடுதலை முன்னணி எனும் கட்சியில் இணைகிறாருங்க. இவ்வாறு தான் அவர் அரசியல் வாழ்க்கை ஆரம்பிக்கின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக பல வருடங்கள் அரசியலில் பயணித்தாலும் அவரது கட்சியால் ஆளுங்கட்சியாகவோ அல்லது எதிர்கட்சியாகவோ வர முடியாமல் தான் இருந்திருக்கு. 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக புதிய பரிமாற்றத்துடன் NPP என்றும் தேசிய மக்கள் சக்தி என்று புதிய வகையில் தேர்தலில் போட்டியிடுகிறாருங்க. அந்த ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் 69 லட்சம் வாக்குகளை பெற்று கோட்டாபாய ராஜபக்ச அவர்கள் ஆட்சி பீடம் ஏறுகிறார். ஏகேடியினால் வெறும் 3% வாக்குகளை தான் பெற முடிஞ்சிச்சு. கிட்டத்தட்ட 5 லட்சம் வாக்குகள் மாத்திரமே. 2019ஆம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கோட்டாபாய ராஜபக்ச அவர்களால் சில திட்டங்கள் மாற்றியமைக்கப்படுகின்றது. இவ்வாறு மாற்றியமைக்கப்பட்ட சில திட்டங்களினால் நாடு பொருளாதாரத்தை இழந்து இலங்கையில் கஷ்டமான ஒரு நிலை ஏற்படுகின்றது. அந்த நேரம் மக்கள் தன்னிடம் காசு இருந்தும் பொருட்களை பெற்றுக்கொள்வதற்கு ஒவ்வொரு நாளும் காத்திருக்க வேண்டியிருந்துச்சு. பெட்ரோல் வரிசை, கேஸ் சிலிண்டர் வரிசை, அவசர தேவைக்கு எதையும் பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுச்சு. கோட்டாபாய ராஜபக்ச அவர்களால் மாற்றப்பட்ட திட்டங்களில் மிக முக்கியமான திட்டமாக விவசாய திட்டம் இன்று வரை பேசப்படுகிறதுங்க. விவசாயம் செய்யும் நபர்களுக்கு உரமானிய திட்டத்தின்படி யூரியா பசலை இலவசமாக வழங்கப்படும். அதனை இரத்து செய்து அதற்கு பதிலாக ஆர்கானிக் கம்போஸ்ட் வழங்கப்பட்டுச்சு. இந்த திட்டம் இலங்கையின் விவசாய பொருளாதாரத்தை மிகவும் பாதிச்சுச்சுங்க. இதனால் பாரிய அளவில் வேளாண்மை விவசாயமும் தேயிலை விவசாயமும் பாதிக்கப்பட்டுச்சு. தேயிலை உற்பத்தி குறைவடைவதன் மூலம் தேயிலை ஏற்றுமதி குறைவடையுதுங்க. இது போல தான் மற்ற மற்ற ஏற்றுமதி பொருட்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்படுகின்றது. வேளாண்மை விவசாயம் பாதிக்கப்பட்டு நெல்லின் உற்பத்தி குறைவடைகின்றது. தன்னுடைய நாட்டிற்கு தேவையான அரிசியை தன்னுடைய நாட்டில் தட்டுப்பாடு ஏற்படுது. அதனால் அரிசி இறக்குமதி செய்ய வேண்டிய ஒரு தேவை ஏற்படுகின்றது. அரிசி மட்டுமில்லாமல் வெங்காயம், முட்டை, உருளைக்கிழங்கு, இன்னும் பல மரக்கறி விவசாய பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றது. ஆகையால் நாட்டின் டொலர் கையிருப்பு குறைவடைந்து கொண்டு வருகிறது. வரி வீதம் அதிகரிக்குது. அன்றாட பொருட்கள் தொடக்கம் எல்லா பொருட்களுக்குமே விலை அதிகரிக்குதுங்க. 2022ஆம் ஆண்டு வரும்போது மக்கள் கடும் ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகிறாங்க. இனி எங்களால் முடியாது என்ற ஒரு நிலைக்கு வராங்க. அந்த நேரம் மக்களுடன் மக்களாக கோர்த்து ஆளும் அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்களை நடத்தினவர் தான் இந்த ஏகேடி. அந்த நேரம் ஆளும் அரசாங்கத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் தனது கருத்துக்களை தெரிவிக்கிறோம் சொல்லி மக்களின் மனதில் வெறுப்பை உண்டாக்கும் வகையில் ஊடகங்களுக்கு கருத்தை தெரிவித்தாங்க. உதாரணமாக சொல்லணும்னா, 4 பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு, அதாவது அப்பா, அம்மா, 2 பிள்ளைகள் கொண்ட குடும்பத்திற்கு மாதாந்த வருமானமாக இலங்கை ரூபாய் படி 15,000 ரூபாய் இருந்தால் போதுமானது என கூறினார். ஒரு குடும்பம் ஒரு கிழமைக்கு உண்பதற்கு மரவள்ளி கிழங்கும் சோறும் சம்பளம் இருந்தால் போதும்னு கூறினார். ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கிற மக்கள் இதெல்லாம் கேட்கும்போது கொந்தளித்து ஆளும் அரசாங்கத்திற்கு எதிராக மாறினார். ஏனென்றால் ஏற்கனவே பெட்ரோல் போலின், ஏற்கனவே கேஸ் போலின், பெட்ரோலின் விலை லிட்டருக்கு 550 ரூபாயாக உயர்ந்து காணப்பட்டுச்சு. எல்லா பொருட்களின் விலையும் அதிகரித்து அதிகமாக காணப்பட்டுச்சு. இந்த பாராளுமன்ற உறுப்பினர் கூறியதுபடி 15,000 ரூபாய் என்பது 3 அல்லது 4 நாட்களுக்கு போதுமா என்பதே சந்தேகமாக இருந்துச்சு. போராட்டத்தின் போது இவ்வாறு பேசிய அரசியல்வாதிகளின் வீடுகள் மக்களால் சுற்றி வளைக்கப்பட்டு தாக்கப்பட்டுச்சுங்க. அந்த நேரம் அவர்களின் வீட்டில் சொகுசு கார்கள், சொகுசு அறைகள், அவங்க ஆடம்பர வாழ்க்கை தான் வாழ்ந்திருக்காங்க. அவங்க இந்த மக்கள் எவ்வளோ துன்பத்தை அனுபவிச்சாங்களோ அந்த துன்பத்தை யாருமே அனுபவிக்கல. மக்களால் தாக்கப்பட்ட போது அவர் ஒரு அரசியல்வாதியோட வீட்டுக்கு சமையலறையில் மட்டும் 25 கேஸ் சிலிண்டர்கள் கண்டெடுக்கப்பட்டுச்சு. இதே நேரம் தன்னுடைய வீட்டிற்கு ஒரு கேஸ் சிலிண்டரை பெற்றுக்கொள்ளணும்னா பல நேரம் போலினில் காத்திருந்து ஒரு கேஸை பெற்றுக்கொள்ளணும். அதுவும் சாதாரண விலையில் அல்ல, இலங்கை ரூபாய் படி 5000 ரூபாயை கொடுத்து தான் ஒரு கேஸை பெற்றுக்கொள்ளணும். அதுவும் மிக நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்க வேண்டும். இவ்வாறு பெட்ரோல் வரிசை, கேஸ் வரிசை அப்படி காத்திருக்கும் போது சில மரணங்கள் கூட ஏற்பட்டிருக்கு. இதையெல்லாம் தாங்க முடியாமல் மக்கள் போராட்டத்தில் களமிறங்கினர். 2022ஆம் ஆண்டு கோட்டாபாய ராஜபக்ச தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்கிறார். என்னதான் மக்கள் புதிய தலைவருக்காக போராடினாலும் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வரை புதிய ஜனாதிபதியை தெரிவு செய்யும் முறை யாப்பின் பிரகாரம் பாராளுமன்ற உறுப்பினருக்கு உரித்தாக இருந்துச்சுங்க. அதால் அடுத்த ஜனாதிபதியை பாராளுமன்ற உறுப்பினர் தான் தெரிவு செஞ்சாங்க. ஏகேடிக்கு என்னதான் மக்கள் சப்போர்ட் இருந்தாலும் பாராளுமன்றத்துக்குள்ள பெருந்த அளவில் சப்போர்ட் இல்லைங்க. அவர் ஜனாதிபதி தேர்தல் கேட்டார். அந்த நேரம் காணப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதிகமானவர் ஆளுங்கட்சியாக இருந்ததால் வெறும் 3 ஓட்டு தான் ஏகேடி கிடைச்சது.
ගරු පාර්ලිමේන්තු
அவருக்கு எதிராக ஜனாதிபதி களமிறங்கிய ரணில் விக்ரமசிங்க வெற்றி அடைஞ்சார். 2022 தொடக்கம் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் வரை ரணில் விக்ரமசிங்க தான் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டாருங்க.
3යි.
விக்ரமசிங்க அவர்களின் ஆட்சியில் மக்களுக்கு சற்று நிம்மதி கிடைத்ததாயினும் மக்களுக்கான நியாயம் கிடைக்கவில்லை. இவை அனைத்தையும் சகித்து கொண்டு மக்கள் அடுத்த தேர்தல் வரை காத்திருந்தாங்க. இவ்வாறே நாட்களும் நகருகின்றது. அடுத்த ஜனாதிபதி தேர்தலும் நெருங்குகின்றது. AKD, Ranil Wickremesinghe, Sajith Premadasa ஆகிய வேட்பாளர்கள் போட்டியிடுறாங்க. Anura kumara Disanayake அவர்கள் எந்த கூட்டுக்கட்சியினது ஆதரவுமின்றி தனித்து நின்று போராடுகிறார். மற்ற இரண்டு வேட்பாளர்களும் பல வெவ்வேறு கட்சிகளின் ஆதரவோட தன்னுடைய தேர்தல் பிரச்சாரங்களை நடத்துகிறாங்க. ஏகேடிக்கு மக்கள் சப்போர்ட் இருந்ததால் அதனை பார்த்த பல எதிர்கட்சி தலைவர்கள் ஏகேடியை விமர்சிக்கிறாங்க, கேலி செய்கிறாங்க. அந்த வீடியோக்கள் தான் இவை, பாருங்கள்.
Anura kumara Disanayake பார்லிமெண்ட்ல இருக்கிறாங்க 3 பேர் தான். ஒரு அமைச்சரவை கூட அமைக்கலாம். இப்படியான ஒரு சூழல்ல எப்படி அவரை நாங்க ஜனாதிபதியாக்கி இந்த பிரச்சனையை தீர்வு காண்ற? அது நடக்க போற விஷயம் இல்ல. இந்த தேர்தலில் 55 லட்சத்தில் இருக்கிறார் 70 லட்சத்துக்கு போறதும் 4.5 லட்சத்தில் இருக்கிறார் 70 லட்சத்துக்கு போறதும் சாத்தியமாமா? இப்போ பஸ் புறப்பட்டாச்சு. நான் கடும் வேகத்துல பஸ்ல போறேன். 7 மணி நேரம் இருக்கீங்க. நேரத்தோட வந்து வரனா பஸ்ல சீட்டு இருக்கே இருக்கலாம். பிறகு வந்தீங்க ஃபுட்பால் வரும். நான் படுவேகமா பஸ் ஓட்டிக்கிட்டு போய் வெள்ள இடத்துல போய் அடிப்பம் பிரேக்கா எல்லாம் இருக்கிறவெல்லாம் வெளியே வீசி போடுவீங்க.
அன்று கேலி செய்யப்பட்ட ஏகேடி 2024ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 22ஆம் தேதி இலங்கை நாட்டின் 9வது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுகிறார். 2015இல் ஏகேடி தனது சமூக வலைத்தளங்களில் ஒரு சில வரிகளை எழுதி போஸ்ட் ஒன்று போட்டிருக்காரு. இப்போ அந்த போஸ்ட் ட்ரெண்டிங் ஆகி எல்லாருமே ஏகேடியை ஒரு ஹீரோவாக பார்க்காங்க. அதே போல் ஏகேடியின் ஆரம்ப அரசியல் கட்சி தலைவர் ஒருவர் முதல் கூறிய ஒரு வசனம் தற்போது ட்ரெண்ட் ஆகுது. அதுதான் இது. ஏகேடியோட அப்பாங்க அவர்கிட்ட ஏகேடி ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி அடைஞ்சிட்டாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க.
අනුර කුමාර දිනුවා.
Anura Kumara දිනුවා. අනුර කුමාර
මාමගේ පක්ෂ කියලා කියන්නේ.
කියන්නේ.
චූටිද?
කුමාර අනුර කුමාර දිනුවා.
අන්තිමට මාමා දිනුවා නේද?
ඔව් ඔව් ඔව්. අනේ ඔව්.
அடுத்தது மக்கள் ஏகேடி வெற்றியடைந்ததை எப்படி கொண்டாடுறாங்கன்னு பாருங்க.
අනුර කුමාර.
அன்று ஏகேடிக்கு கேலி செய்த தலைவர்களுக்கு தற்போது இளைஞர்கள் கொடுக்கும் பதிலடியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அடுத்த வீடியோவில் நண்பர்களே நான் ஏகேடியின் விவசாய திட்டங்கள் பற்றி ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா இதோட சேர்த்து சொன்னால் வீடியோ பெருசாயிரும். அதுக்காக வேண்டி அடுத்த வீடியோவில் ஒரு சின்ன நான் போடுவோம் சொல்லி தான் முடிவு எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். ஏதாவது சொல்லணும்னு நினச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும்.